மின்னியல் சிகரெட், வேப் இரண்டையும் அரசாங்கம் முழுவதுமாக தடை செய்ய வேண்டுமென பஹாங் சுல்தான் கேட்டுக்கொண்டுள்ளார். அம்மாநிலத்தில் போதைப்பொருள் பழக்கம் குறிப்பாக இளையோர் மத்தியில் அதிகரித்து வருகிறது. அப்பழக்கத்திற்கு தொடக்க புள்ளியாகவும் இந்த வேப் புகைக்கும் பழக்கம் உள்ளது. எனவே தம்மை கேட்டால் மலேசியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் வேப் தடை செய்யப்பட வேண்டுமென அல் சுல்தான் அப்துல்லா வலியுறுத்தினார். வேப் பயன்பாடு உடல் நலத்திற்கும் கேடு என்பதால் அதனை தடை செய்வது குறித்து அரசாங்கத்திடம் பேசப்போவதாக அவர் சொன்னார். அண்டை மாநிலமான ஜோஹரில் அதன் சுல்தான் உத்தரவின்படி வேப் பொருட்களின் விற்பனைக்கு 2016ஆம் ஆண்டு முதலே தடை விதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
மலேசியாவில் தயாரிக்கப்பட்டது என்ற அடையாளத்திலிருந்து மலேசிய தயாரிப்பு என்ற அடையாளத்தை நோக்கி நாடு நகர வேண்டிய நேரம் வந்திருப்பதாக பொருளாதார அமைச்சர் ரஃபீசி ரம்லி கூறுகிறார். வெளிநாடுகளுக்கு செல்ல தேவையில்லாமல் இங்கேயே மக்களுக்கு உயர் வருமானம் தரும் வேலை வாய்ப்புகளை இதன் வழி உருவாக்க முடியும் என அவர் சொன்னார். மேட் இன் மலேசியா திட்டத்தின் கீழ் நடப்பில் இங்குள்ள தொழிற்சாலைகளில் உதிரி பாகங்கள் மட்டுமே பொருத்தப்படுகின்றன. இப்பணியானது ஊழியர்களுக்கு குறைந்த ஊதியத்தையே கொண்டு வருகிறது. அதே மேட் பை மலேசியா என்றால் நாமே பொருட்களை சொந்தமாக வடிவமைத்து உற்பத்தி செய்வோம். இனி அதை நோக்கித்தான் நாம் பயணிக்க வேண்டும் என ரஃபீசி சொன்னார். ஆனால் அது ஒன்றும் எளிதான காரியம் அல்ல. அதற்கு வெவ்வேறு திறன்கள் தேவையாகும். இந்த நோக்கத்திற்காக உயர் வருமானம் கொண்ட பொருளாதாரத்துறையில் பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய திறமை மேம்பாட்டு சீர்திருத்தங்களின் அவசியத்தை 13வது மலேசிய திட்டம் வலியுறுத்தும் என்றார் அவர்.
இவ்வாண்டு ஜூன் மாதத்தை விட ஜூலையில் 10 விழுக்காடு வரை விலை உயர்வு கண்டது வெறும் 4 உணவுப் பொருட்கள் தான் என்கிறார் பொருளாதார அமைச்சர் ரஃபீசி ரம்லி. அவை முறையே சாதாரண பப்பாளி, வெள்ளை இறால், லெவன்சியா ஆரஞ்சு மற்றும் கொட்டையில்லா கொய்யா பழமாகும். விலையேற்றம் கண்ட 238 பொருட்களில் அவை அடங்கும். அதே சமயம் அக்காலகட்டத்தில் 177 பொருட்கள் விலை குறைப்பை சந்தித்துள்ளன. அவற்றில் வெள்ளரிக்காய், சுத்தம் செய்யப்பட்ட கோழி, செம்மறி ஆட்டிறைச்சி, ஊசி மிளகாய், முட்டைக்கோஸ் உள்ளிட்ட 20 பொருட்கள் 10 விழுக்காட்டுக்கு மேல் விலை குறைந்தன. குறிப்பாக சுத்தம் செய்யப்பட்ட கோழி 9 ரிங்கிட் 62 சென்னிலிருந்து 8 ரிங்கிட் 54 சென்னுக்கு குறைந்ததாக உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் KPDN அறிக்கையை எக்ஸ் தளத்தில் மேற்கோள் காட்டி ரஃபீசி பேசினார். நாட்டின் பணவீக்க விகிதம் 2 விழுக்காட்டுக்கும் கீழ் குறைந்திருந்தாலும் பொருட்களின் விலைவாசி உயர்வு தொடர்வதாக சமூக வலைத்தளவாசிகள் அதிருப்தி தெரிவித்த நிலையில் ரஃபீசி வீடியோ வாயிலாக மேற்கண்ட விவரங்களை பகிர்ந்து கொண்டார். மாதா மாதம் சில பொருட்கள் விலையேற்றம் காணலாம், சில பொருட்களின் விலை குறையலாம், மேலும் சில விலை மாறாமல் இருக்கலாம். ஆனால் மடானி அரசாங்கத்துக்கு முன்பிருந்ததை விட தற்போது பணவீக்கம் விகிதம் குறைந்து காணப்படுவதை யாரும் மறுக்க முடியாது என ரஃபீசி கூறினார். பினாங்கு Jelutongகில் பள்ளி கட்டிடத்தின் 8வது மாடியிலிருந்து தவறி விழுந்து இரண்டாம் படிவ மாணவி உயிரிழந்தார். அங்குள்ள இடைநிலைப் பள்ளியொன்றில் நேற்று மாலை அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கீழ்த்தளத்தில் மாணவி பேச்சு மூச்சின்றி கிடந்ததை அடுத்து பள்ளி நிர்வாகம் ஆம்புலன்ஸ் வண்டிக்கு தகவல் தெரிவித்தது. சம்பவ இடத்தில் குற்ற அம்சங்கள் எதுவும் கண்டறியப்படாததால் அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. என்றாலும் தொடர் விசாரணை நடைபெறும். எனவே விசாரணைக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் யூகங்களை எழுப்பவோ சம்பவ வீடியோவை பகிரவோ வேண்டாம் என போலீஸ் கேட்டுக்கொண்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கூண்டிலிருந்து கூட்டமாக வெளியேறிய 200க்கும் மேற்பட்ட குரங்குகளின் அட்டகாசத்தால் மத்திய தாய்லாந்தில் உள்ள ஒரு போலீஸ் நிலையமே கலவரமாகியுள்ளது. லோஃபூரி நகரில் சமய சடங்குகளின் ஒரு பகுதியாக 40 ஆண்டுகளாகவே குரங்குகளுக்கான பழ விருந்து நடைபெற்று வருகிறது. இதனால் அடிக்கடி வந்து போகும் இடமாக இதனை மாற்றிக்கொண்ட குரங்குகள் காலப்போக்கில் மூர்க்கத்தனமாக பொருட்களை சேதப்படுத்தியும் மனிதர்களை தாக்கியும் அப்பகுதி மக்களுக்கு தொந்தரவாக இருந்து வந்துள்ளன. இந்நிலையில் அவற்றை பிடிப்பதற்கு அதிகார தரப்பு சிறப்பு கூண்டுகளை கட்டியிருந்தது. ஆனால் சனிக்கிழமை நடந்த சம்பவத்தில் அவை எப்படியோ கூண்டுகளிலிருந்து தப்பி உணவு தேடி நகருக்குள் புகுந்துவிட்டன. உள்ளூர் போலீஸ் நிலையத்தையும் அவை விட்டு வைக்கவில்லை. அந்த அழையா விருந்தாளிகளின் வருகையை எதிர்பார்க்காத போலீசார் கட்டிடத்தின் கதவுகளையும் கண்ணாடிகளையும் உள்ளிருந்தவாறு மூடிவிட்டனர். போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்ட குரங்குகளை விரட்டியடிக்க போக்குவரத்து போலீசாரும் வெளியில் பணியில் ஈடுபட்டிருந்த மற்ற போலீசாரும் வரவழைக்கப்பட்டனர். அப்படியும் 10க்கும் மேற்பட்ட குரங்குகள் திங்கட்கிழமை வரை போலீஸ் நிலையத்தை விட்டுச் செல்லாமல் அதன் கூரைகளிலும் சுவர்களிலும் சுற்றி கொண்டிருந்தன. தமிழகம் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் உள்ள தெய்வானை யானை திடீரென ஆவேசமடைந்து பாகன் உள்ளிட்ட இருவரை மிதித்துக் கொண்டிருப்பது பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமைதியான சுபாவத்தோடு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி பிரபலமாக திகழ்ந்து வந்தது அந்த தெய்வானை யானை. இந்நிலையில் நேற்று பிற்பகல் வாக்கில் யானைக்கு பழம் கொடுப்பதற்காக பாகனுடன் அருகில் சென்ற நபரை தெய்வானை ஆவேசமாக கீழே தள்ளி காலால் மிதித்து நசுக்கியது. இதனால் அதிர்ச்சியடைந்த பாகன் யானையை மேலும் தாக்க விடாமல் தடுக்க முயன்றார். ஆனால் அவரையும் யானை தும்பிக்கையால் தள்ளி சுவற்றில் தூக்கி எறிந்தது. இரத்த வெள்ளத்தில் கிடந்த இருவரில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைய யானை பாகன் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் உயிரிழந்தார். வழக்கமாக பெண் யானைக்கு மதம் பிடிக்காது என்ற நிலையில் தெய்வானை திடீரென ஆக்ரோஷமானதற்கான காரணத்தை கண்டறிய வனத்துறையின் மருத்துவக் குழு அதனை பரிசோதனை செய்து வருகிறது. சம்பவத்துக்கு முன் யானையின் குணாதிசயம் எப்படி இருந்தது என்பதை கண்டறிய CCTV காட்சிகளும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன.